வணக்கம் and welcome to FILMY DECODER. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற படம் Godzilla Minus One. 1945இல் ஏற்பட்ட இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானில் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுது. ஆல்மோஸ்ட் ஒரு பகுதி ஜப்பான் அழிஞ்சே போயிடுது. ஸோ நிறைய இராணுவ வீரர்கள் இறந்து போகிறாங்க. ஸோ இந்த பேரழிவில் இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியாமல் ஜப்பான் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த டைமில் காட்ஸில்லா ஜப்பானுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குது. அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணுது. ஸோ இதுக்கப்புறமா ஜப்பான் கவர்மெண்ட் அண்ட் ஜப்பானோட ஆர்மி காட்ஸில்லா கிட்ட இருந்து மக்களை எப்படி காப்பாற்றுனாங்க, காட்ஸில்லாவை அழிக்க என்னென்ன பண்ணுனாங்க, குறிப்பாக ஆர்மியில் ஒருத்தராக இருக்கிற படத்தோட ஹீரோ என்ன பண்ணுனாரு அப்படிங்கிறது தான் இந்த Godzilla Minus One படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஃபஸ்ட் டைம் காட்ஸில்லாவை மீட் பண்ணும்போதே காட்ஸில்லாவை அழிக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும். பட் அதை மிஸ் பண்ணிடுவார். ஸோ அதனால் அங்கே இருக்கிற சில பேர் இறந்து போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு குற்ற உணர்ச்சி ஹீரோவுக்கு படம் முழுக்கவே இருக்கும். ஸோ எப்படா காட்ஸில்லாவை கொல்லுவோம் அப்படின்ற வெறி ஹீரோக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காட்ஸில்லா சிட்டிக்குள்ளே வந்தாலே டேஞ்சர் தான், பார்க்குற நமக்கே அள்ளுவிடும். ஃபுட்பால் விளையாடுற மாதிரி அங்கே இருக்கிற பில்டிங்ஸ் ட்ரெயின்ஸ்லாம் போட்டு சும்மா பந்தாடிக்கிட்டு இருக்கும். ஸோ ஜப்பான் கவர்மெண்ட்டும் அவங்கக்கிட்ட இருக்கிற ஆர்மி ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஆயுதங்களால் ஷூட் பண்ணி பார்ப்பானுங்க. பட் அதெல்லாம் யூஸ் பண்ணியும் காட்ஸில்லாவுக்கு ஒன்றும் ஆகாது. காட்ஸில்லாவுக்கு அதெல்லாம் ஊசி போடுற மாதிரி சும்மா தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கும். ஹீரோவோட கேங்ஸுமே நிறைய ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அணுகுண்டெல்லாம் வீசி பார்ப்பாங்க கடலுக்குள்ளே. அப்பயுமே பார்த்தீங்கன்னா காட்ஸில்லாவுக்கு ஒன்றுமே ஆகாது. இதுக்கு முன்னாடி வந்த காட்ஸில்லா படங்கள்லேயே காட்ஸில்லா 98 படம் தான் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா அந்த படத்தில் காட்ஸில்லாவுக்கும் மக்களுக்கும் இடையில நடக்கிற போராட்டத்தை ரொம்பவும் அற்புதமாக காட்டியிருப்பாங்க. ஸோ அதனாலேயே பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த Godzilla Minus One படத்துலையும் பார்த்தீங்கன்னா காட்ஸில்லாவை அழிக்க ஜப்பான் கவர்மெண்ட் என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான பிளான்லாம் போடுறாங்க அப்படின்றத சூப்பராக காட்டியிருக்காங்க. அதாவது மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து அவங்க காட்ஸில்லாவால் எதெல்லாம் இழக்கிறாங்க, அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எமோஷ்னலாக காட்டியிருக்காங்க. ஸோ அதனாலேயே படம் ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மற்ற காட்ஸில்லா படங்களில் இருக்கிற காட்ஸில்லாக்கும் இந்த Godzilla Minus One படத்தில் இருக்கிற காட்ஸில்லாக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்ற காட்ஸில்லா கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது காட்ஸில்லா -1ல இருக்கிற இந்த காட்ஸில்லா ரொம்பவும் சின்னது தான். பட் பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடம்புல ஏதாவது காயம் ஏற்பட்டால் அதுவாகவே சீக்கிரம் தானாக சரியாகிடும். ஸோ அதனாலேயே எவ்வளோ தான் கன்னை வச்சு ஷூட் பண்ணாலும் காட்ஸில்லாவுக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ அப்புறம் எப்படி தாண்டா அவனுங்க காட்ஸில்லாவை அழிச்சானுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு நீங்கள் படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா படத்தோட விஎஃப்எக்ஸ் டாப் நாச்சில் இருக்குது. அதாவது போரில் பாதிக்கப்பட்ட ஊர் எப்படி இருக்கும், அழிஞ்சு போன நகரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சூப்பராக விஎஃப்எக்ஸை யூஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக காட்ஸில்லாவை விஎஃப்எக்ஸில் சூப்பராகவே காட்டியிருக்காங்க. ஸோ அதனாலேயே விஎஃப்எக்ஸுக்காக Godzilla Minus One படத்துக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஸ்கார் அவார்டு கொடுத்ததுனால இந்த படத்து மேலே இருந்த எதிர்பார்ப்பு ரொம்பவுமே கூடிருச்சு. ஸோ எப்படியாவது படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் ஆடியன்ஸ் மத்தியில் வந்துருச்சு. ஸோ ரீசெண்டாக தான் இந்த படத்தை தமிழ் டப்பில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த படம் கண்டிப்பாக ஆஸ்காருக்கு தகுதியான படம் தான் அப்படின்ற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ தமிழ் டப் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். பட் எந்த இடத்துலையும் லேக் இல்லை, போர் அடிக்காது. படத்தில் எமோஷனல் சீன்ஸ் நிறைய இருக்குது. சில இடங்களில் எமோஷனல் சீன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இதே மாதிரி நிறைய மூவி அப்டேட்ஸ் அந்த மூவி ரிவ்யூக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய மற்ற பிறமொழி படங்களோட ரிவ்யூவை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள்.